வணக்கம் உறவுகளே. என்னென்னு சொன்னால் நான் வந்து உதவி திட்டங்கள் 2 நாள் செய்கிற தெரிந்தானே இந்த இடமெல்லாம் போய் வந்த அப்புறம் இந்த அம்மா வந்து எனக்கு ஃபோனில் வீடியோ அனுப்பியிருந்தவா. மூன்று மாவீரற்ற தாய் அப்பா. இந்த இதுகளை பார்க்கக்குள்ளே எனக்கு வேதனையாக இருக்குது. அப்பா வந்து நான் விஷயங்கள் கொஞ்சம் கேட்டுனா அவருக்கு கொஞ்சம் காது கேட்கறது இல்லை. அப்போ அதை நான் சொல்லிட்டு விடுறேன். அப்பா வந்து ஒரு பழக்கடையும் இந்த கச்சாங்கடை பழக்கடை வச்சுட்டு வரேன். அது ஆஸ்பத்திரி ஹாஸ்பிட்டலில் போய் கிடந்துட்டு வந்தாப்பில் அதை செய்யலை, காசு இல்லைன்ற. அப்போ அம்மா வந்து அந்த வீடியோ பார்த்து அனுப்பி இருந்தவா ஒரு வீடியோ. அது இந்த மகன் இந்த மகளாக்கிற ஃபோனில் இது பார்த்து அனுப்பி கிடந்தாங்க. அப்போ நான் பார்த்துட்டு சரி வாரணுன்னா இன்றைக்கு வர்ற அளவில் எல்லா இடம் போய் வேற டைம் 7 மணியாக போச்சு. இதை விட ஆனந்தபுரம் ஆனந்தபுரம் 6ஆம் பட்டாயிரத்துக்கு இப்போ நிற்கிறேன்.
ஓ, ஆனந்தபுரம் ஆறாம்.
இப்போ 7:30 ஆச்சு. அம்மாவோட கதைப்போம். கதைச்சிட்டு என்ன உதவி திட்டம் வேணுன்றதை பார்ப்போம்.
நாங்கள் ஆனந்தபுரம் ஆறாம் இடத்துல இருக்கிறோம். எனக்கு மற்ற பிள்ளைகள் திருமணம் செஞ்சு இப்போ 3 மாவீரர். இப்போ அதால் நாங்கள் இப்போ கடை ஒன்று வச்சுருக்கிறோம். கடைக்கு இப்போ அப்பா கொஞ்ச நாள் கடை செஞ்சு கொண்டு இருந்தார். இப்போ 3 தரமும் யாழ்ப்பாணம் போய் வந்தார். மாஞ்சோலை யாழ்ப்பாணம் மாஞ்சோலை. இன்றைக்கி புதுக்குடியிருப்பு 3 தரம் போய் வந்தது. வாயால் மூக்கால ரத்தம் வந்ததுலேருந்து கொஞ்சம் கடை வியாபாரம் இல்லை. இப்போ ஒரு ஐயா சம்பளத்துக்கு தான் பிடிச்சி அவர் இவரை பார்த்து கொண்டு வந்தார். அவருக்கு நீங்கள் சாப்பாடு காசுகள் கொடுத்தது.
என்னத்துக்காண்டி இப்போ அங்கே பாட்டில் நிற்கல அதோ
ஓ பொம்பளை வாட்டில் இந்த ஆம்பளை வாட்டில் இருந்தாங்க நிற்க இயலாது. பொம்பளை வாட்டில் இருந்து இப்போ விடுறதில்ல. முதல் மாதிரியே விட்டு பார்க்க இயலாது. இப்போ நாங்கள் ஒரு ஐயாவை தான் பிடிச்சிருக்கோம். கொடுத்தா அவருக்கு நீ சாப்பாடு, நான் இனி பஸ் போய் வர இவருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறது. அப்படி தான் காசும் இப்போ இல்லாமல் போயிடுச்சு. இல்லாட்டி கடை ஒழுங்காக தான் நடத்துவேன். அதான் கொஞ்சம் காசு உண்டோ.
அந்த பிரச்சனையால காசு இதாக போச்சா.
ஓ இப்போ தம்பி இப்போ கேட் பெட்டி வந்ததுலேருந்து இப்போ மாவு தலை சுற்று வருது அடிக்கடிக்கு. அதான் கொஞ்சம் பிரச்சனை. இப்போ மாவு
என்னென்னு சொன்னால் வேலுக்கு வந்து உதவி திட்டம்ன்ற பெரிய அளவில் வேண்டாது. என்னென்னு சொன்னால் இப்போ பல கச்சான் பழங்கள் போட்டு அப்படி தான் செய்துன்னு இருந்தது. ஆனந்தபுரம் அந்த சந்தியில் இருக்கிற அந்த அதுலையா இரணப்பாலையில் செய்துன்னு இப்போ அந்த அந்த காசுகளை எடுத்து தான் இவன் ஹாஸ்பிட்டல் செலவுகளை பார்த்துருக்கணும்.
இரணைப்பாலை
அப்போ அதை செய்கிறது இப்போ கையில் இல்லாதபடியாக தான் இந்த உதவி கேட்கணும். கணக்கு வர ஒரு 50,000க்குள்ளேயான் வரும். அதை இது நான் வேணுமெண்டா என்னென்ன வேணுமெண்டா அவையில கேட்டு விலையில எடுத்து போட்டு நான் உறவுகள் உதவி தர செய்வோம்ன்ற உறவுகளுக்கு நான் சொல்லுவேன். அடுத்த கட்டம் மாவீர அண்ணாக்கள் எப்போ இப்போ செத்தான்னு தெரியுமா?
சரி அக்கா பிள்ளைங்க பொம்பளை
பொம்பளை பிள்ளைகள் எல்லாம் பேர்கள் தெரியுமா?
ஒரு ஆள் கரிகாலன், பூவரசு, தமிழரசு.
கரிகாலினி, பூவரசி, தமிழரசி.
பூவரசு, தமிழரசு.
ஏன்னா இதை சொன்னான்னு சொன்னால் நாளை நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாது, மாவீர குடும்பம்ன்ற தம்பி அதை பற்றி ஒன்று சொல்லையில தானேன்னு கேள்வி கேட்கக்கூடாதுன்னு.
கொண்டு போகிற பிரச்சனை. சரி உறவுகளே, என்னென்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த குடும்பத்துக்கு ஒரு உதவி திட்டம் ஒன்று வேணும். என்னென்னு சொன்னால் இவ்வளோ காலத்துக்கும் அது எல்லார்ட்டையும் கை நீட்டி ஒரு உதவி கேட்டது இல்லையா? சரிதான். என்ன காரணம்னு பார்த்தால் இந்த மாவீரரை கொடுத்த போராளிகளை கொடுத்த ஆக்களுக்கு வந்து மண்ணுக்கு கொடுத்த ஆக்களுக்கு வந்து ஒரு ஒரு ஓர்மம் என்று சொன்னால் விளங்கும் ஒரு ஒரு கர்வம் ஒன்று இருக்குது. நாங்கள் யார்கிட்டையும் அடி பணியக்கூடாதா, அப்படி அப்படி அண்ணா வழக்கவும் இல்லையன்ற ஒரு அப்படி ஒரு இதுக்குள்ளே இருக்கணும். இப்போ வந்து இந்த வீடியோக்கள் பார்க்கக்குள்ள நிறைய பேர் அந்த இது உடையுது. காரணம் என்னன்னு சொன்னால் உண்மையிலேயே இந்த தம்பி இந்த விஷயங்கள் கதைச்சு இந்த விஷயங்கள் கேட்டு செய்து கொடுக்குறானுன்றதை வந்து அவைகளுக்கு வந்து அதை அந்த அந்த விஷயம் வந்து அவையலால் வந்து ஒரு அளவுக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டதால தான் நாம் வந்து இந்த உதவிகளை என்னைய கேட்கணும். முக்கியமாக எவ்வளோ பேர் உதவி திட்டக்காரர் இருந்தாலும் என்னைய கேட்குற காரணம் அதுதான். ஏன்னு சொன்னால் இந்த பொடியன்கிட்ட கேட்டால் உண்மையிலேயே ஒரு ஒரு இவன்கிட்ட கேட்டால் அது சரியாக இருக்குமன்ற மாதிரி தான் அவையிலும் அதை ஃபீல் பண்ணி கேட்கணும். கண்டிப்பாக நான் இந்த வீடியோ போடுவேன், போட்டு நான் உதவி கேட்பேன். நான் வந்து இப்போ வந்து சொல்லல, அது எனக்கு வந்து இப்போ போட்டு ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்குள்ளே உதவி வந்துருக்கு. ரெண்டே கொடுத்த சைக்கிள் வந்து ஒரு கிழமைக்கேம் வந்துருக்கு, ஒரு கிழமைக்கேம் ஒரு வீடியோக்கு உதவி வந்துருக்கு. 2 மாதம் 3 மாதத்துக்கு அப்புறம் வந்துருக்குது. அதால் வந்து இது முந்தும் பிந்தும் இப்போ போய் சேர்றதை பொறுத்து தான். அதான் இப்போ நாளைக்கு நான் போட்டால் நிறைய பேர் கண் பார்வையில் பட்டுதுன்னு சொன்னால் அது வேண்டும். முக்கியமாக வந்து நான் உண்மையாக சொல்கிறேன், நான் வந்து இதை பாட்டு பாடி சும்மா சும்மா போகிற இடம் இல்லாமல் எடுத்து போட்டு அப்படி இதாக போடுற வீடியோக்கள் ரீச் ஆகுது. நாம் வந்து அந்த உதவி கேட்டு போடுற வீடியோ வந்து பார்க்குறாங்க, குறைவாகிறாங்க. நான் சரியாக அந்த அந்த லைக்கை பார்த்துட்டு யோசிக்கிறேன்னா இல்லை அந்த அந்த பார்க்குறாக்கள்கிட்ட கணக்கை பார்த்துட்டு யோசிக்கிறேன். அந்த உதவி கேட்டு போடுற வீடியோ மட்டுமே என்னோட கண்ணிலே போய் சரியாக படுதுட்டு கவலைப்படுறேன். சொன்னால் நான் வந்து அந்த அந்த உதவி செய்கிற அந்த இதுக்காக தான் நான் இந்த வலைதளத்தை பயன்படுத்துகிறேன். மற்றபடி வேறு எந்த ஒரு சிந்தனையும் இல்லை. நான் வந்து இப்போ ஒரு யூடியூப் சேனல் ஒன்று திறந்தேன்னா நான் அது என்ன காரணத்துக்கு திறந்தேன்னு சொன்னால், இது அதால் வருமானம் பெறுதா எல்லாரும் சொல்கிறாங்க. இப்போ அதால் ஒரு வருமானம் வந்தால் நானே நேரடியாக கொடுப்பேன். இப்போ உறவுகளை உதவி தாங்க உதவி தாங்கன்னு கேட்காமல் எனக்கு வருமானம் அதில் வந்துன்னு சொன்னால் நானே கட்டாயமாக கேட்குறாக்களுக்கு தூக்கி தூக்கி கொடுத்து விட்றேன்னு சொன்னால் எனக்கு அந்த குணம் இருக்குது. எனக்கு இல்லைன்றாலும் நான் இன்னும் ஒரு குடும்பத்துக்கு கொடுக்குற அளவுக்கு என்னட்ட அந்த மனசு இருக்குது. காசு பணம் இல்லை, ஆனால் மனசு இருக்குது. பார்ப்போம், அப்படியே ஒரு சூழ்நிலை வெறுந்தானே நல்ல வெறுந்தானே. மற்ற நிறைய புலம்பெயர் உறவுகள் வந்து நம்ம வலிக்கிட்டோம் கண்டிப்பாக உதவிகள் தெரிவினோம். நம்பினோம். நான் நம்பினால் என்னால் எந்த இதுக்குமே ஒரு கெட்ட பேர் வராது உங்களுக்கு. கண்டிப்பாக நான் அதை சரியாக நான் செய்வேன். சரியம்மா, நன்றி. நான் இதை வீடியோவாக போட்டுட்டு உங்களுக்கு அந்த உதவி திட்டத்தை நான்
தம்பி, இப்போ எங்களுக்கு இவருக்கு
புஷ் சைக்கிளா
இவருக்கு இந்த சைக்கிள் ஒன்று இருக்குது, அது செய்யல இருந்தா கொண்டு வாங்க.
ஆ வேணுமெண்டா பொறுங்க. நான் இப்போ ஒரு குறிப்பிட்ட நாளைக்குள்ள சைக்கிளை திருத்துறவுக்கு நான் ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறேன். அதுக்குள்ளே உதவி திட்டங்களுக்கு வந்தேன்னு சொன்னால் கண்டிப்பாக சைக்கிளையும் செய்து விடுவோம்.
இங்கேருந்து வந்து இப்படி போய் கொஞ்சம் ஓடி போவார்.
ஆ
காது மேலே அந்த சைக்கிளை விட்டிக்கிட்டு தான் அப்புறம் ஒரு கணக்கு தூரம் போகணும் இருந்தப்பாரு.
ஆ ஆ ஓடி போவார், விரைக்கு உருட்டி கொண்டு வருவாங்க.
6 மாதத்தில் விட்டிட்டு போவார்.
ஆ ஆ
சைக்கிள் பழைய சைக்கிள்.
சரியப்பா சரியப்பா, நான் அதை மிதான்றேன். அவருக்கு காது கேட்காது. அவர் வந்து சைலண்டாக நிற்கிறாருன்னு நினைக்கிறாருங்க, அவருக்கு காது கேட்காது, அதுதான் பிரச்சனை. சரியம்மா, நான் இந்த இதுகளை போடுறேன், பாப்போம், நல்லதே நடக்கும்.
ம்.
சரியா? நன்றி நன்றி உறவுகளே. வணக்கம் உறவுகளே. என்னென்னு சொன்னால், நான் வந்து உதவி திட்டங்கள் 2 நாள் செய்கிற தெரிந்தானே இந்த இடமெல்லாம் போய் வந்த அப்புறம் இந்த அம்மா வந்து எனக்கு ஃபோனில் வீடியோ அனுப்பியிருந்தவ. மூன்று மாவீரற்ற தாய் அப்பா. இந்த இதுகளை பார்க்கக்குள்ளே எனக்கு வேதனையாக இருக்குது. அப்பா வந்து நான் விஷயங்கள் கொஞ்சம் கேட்டுனா அவருக்கு கொஞ்சம் காது கேட்குறது இல்லை, அப்போ அதை நான் சொல்லிட்டு விட்றேன். அப்பா வந்து ஒரு பழக்கடையும் இந்த கச்சாங்கடை பழக்கடை வச்சுட்டு வரேன். அது ஆஸ்பத்திரி ஹாஸ்பிட்டலில் போய் கிடந்துட்டு வந்தாப்பில் அதை செய்யலை, காசு இல்லைன்ற. அப்பா அம்மா வந்து அந்த வீடியோ பார்த்து அனுப்பி இருந்தவா ஒரு வீடியோ அது இந்த மகன் இந்த மகளாக்கிற ஃபோனில் இது பார்த்து அனுப்பி கிடந்தாங்க. அப்போ நான் பார்த்துட்டு சரி வாரணுன்னா இன்றைக்கு வர்ற அளவில் எல்லா இடம் போய் வர டைம் 7 மணியாக போச்சு. இதை விட ஆனந்தபுரம்
ஓ, ஆனந்தபுரம் ஆரம்பிட்டார்.
ஆறாம் பட்டாயிரத்துக்கு இப்போ நிற்கிறேன். இப்போ 7:30 ஆச்சு. அம்மாவோட கதைப்போம், கதைச்சிட்டு என்ன உதவி திட்டம் வேணுன்றதை பார்ப்போம்.
நாங்கள் ஆனந்தபுரம் ஆறாம் இடத்துல இருக்கிறோம். எனக்கு மற்ற பிள்ளைகள் திருமணம் செஞ்சு இப்போ 3 மாவீரர். இப்போ அதால் நாங்கள் இப்போ கடை ஒன்று வச்சிருக்கிறோம். கடைக்கு இப்போ அப்பா கொஞ்ச நாள் கடை செஞ்சு கொண்டு இருந்தார். இப்போ 3 தரமும் யாழ்ப்பாணம் போய் வந்தார். மாஞ்சோலை, யாழ்ப்பாணம், மாஞ்சோலை. இன்றைக்கி புதுக்குடியிருப்பு 3 தரம் போய் வந்தது. வாயால் மூக்கால ரத்தம் வந்ததுலேருந்து கொஞ்சம் கடை வியாபாரம் இல்லை. இப்போ ஒரு ஐயா சம்பளத்துக்கு தான் பிடிச்சி அவர் பார்த்து கொண்டு வந்தார். அவருக்கு இன்றைக்கி சாப்பாடு காசுகள் கொடுத்தது.
என்னத்துக்காண்டி இப்போ அங்கே பாட்டில் நிற்கல அதோ
ஓ ஓ பொம்பளை வாட்டில் இந்த ஆம்பளை வாட்டில் இருந்தாங்க, நிற்க இயலாது. பொம்பளை வாட்டில் இருந்து இப்போ விடுறதில்ல. முதல் மாதிரியே விட்டு பார்க்க இயலாது. அப்போ நாங்கள் ஒரு ஐயாவை தான் பிடிச்சிருக்கோம். கொடுத்தா அவருக்கு நீ சாப்பாடு, நான் இனி பஸ் போய் வர இவருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறது. அப்படி தான் காசும் இப்போ இல்லாமல் போயிடுச்சு. இல்லாட்டி கடை ஒழுங்காக தான் நடத்துவேன். அதான் கொஞ்சம் காசு இல்லை.
அந்த பிரச்சனையால காசு இதா போச்சா?
ஓ இப்போ தம்பி இப்போ கேட் பெட்டி வந்ததுலேருந்து இப்போ சாமான் வாங்கி மாவு தலை சுற்றுவார் அடிக்கடிக்கு. அதுதான் கொஞ்சம் பிரச்சனை. இப்போ மாவு
என்னென்னு சொன்னால் இவளுக்கு வந்து உதவி திட்டம்ன்ற பெரிய அளவில் வேண்டாது. என்னென்னு சொன்னால் இப்போ பல கச்சான் பழங்கள் போட்டு அப்படி தான் செய்துன்னு இருந்தது. ஆனந்தபுரம் அந்த சந்தியில் இருக்கிற அந்த அதுலையா இரணப்பாலையில் செய்துன்னு இருந்தா இப்போ அந்த அந்த காசுகளை எடுத்து தான் இவன் ஹாஸ்பிட்டல் செலவுகளை பார்த்துருக்கணும்.
இரணைப்பாலை
அப்போ அதை செய்கிறதுக்கு இப்போ கையில் இல்லாதபடியாக தான் இந்த உதவி கேட்கணும். கணக்கு வர ஒரு 50,000க்குள்ளேயான் வரும். அதை இது நான் வேணுமெண்டா என்னென்ன வேணுமெண்டா அவையில கேட்டு விலைகளை எடுத்து போட்டு நான் உறவுகள் உதவி தர செய்வோம்ன்ற உறவுகளுக்கு நான் சொல்லுவேன். அடுத்த கட்டம் மாவீர அண்ணாக்கள் எப்போ இப்போ சேர்த்தான்னு தெரியுமா?
சரி அக்கா பிள்ளைங்க பொம்பளை
பொம்பளை பிள்ளைகள் எல்லாம் பேர்கள் தெரியுமா?
ஒரு ஆள் பரிதாபம் பூவரசி தமிழரசி.
கரிகாலினி.
பூவரசி.
பூவரசி.
தமிழரசி.
தமிழரசி. ஏன்னா இதை சொன்னான்னு சொன்னால் நாளை நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாது, மாவீர குடும்பம்ன்ற தம்பி அதை பற்றி ஒன்று சொல்லையில தானேன்னு கேள்வி கேட்கக்கூடாதுன்னு.